ஹே ஆல், என்னதான் நாம நல்லவங்களாவே இருந்தாலும் சிலர் நம்மள ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் யாரு தாப்பா காரணம்னு நீங்க மல்லாக்க படத்தை யோசிச்சாலும் சரி, இல்ல விட்டத்தை பார்த்து யோசிச்சாலும் சரி, அதுக்கு முழுக்க முழுக்க நாம மட்டும்தான் காரணமா இருப்போம். நம்ம தன்மானத்தை நாமளே கெடுத்துக்கிற மாதிரி சின்ன சின்ன தவறுகளை செஞ்சிருப்போம். அது என்னங்கிறத மட்டும் நாம கண்டுபிடிச்சிட்டா போதும், இழந்த நம்மளோட தன்மானத்தையும் மரியாதையையும் நம்மளால மீட்டெடுக்க முடியும். இது எல்லாமே நமக்கு ரொம்ப தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனா நம்ம யோசிக்கவும் நடைமுறைப்படுத்தவும் மறந்துருப்போம். அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தவங்க இதெல்லாம் தாப்பா நீ செய்யற தப்பு அப்படின்னு லிஸ்ட் போட்டு சொன்னா எப்படி இருக்கும்? அதனாலதான் இன்னைக்கு இந்த வீடியோல அந்த பாயிண்ட்ஸை பத்தி நாம பேச போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது லைஃப் பாட் தமிழ். அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க இன்னைய வீடியோக்குள்ள போலாமா? மத்தவங்க பாராட்டுக்காக நாம எப்போதுமே ஏங்கவே கூடாது. இந்த உலகத்துல நம்ம செய்யற செயலை அங்கீகரிக்கிறவங்களை விட குறை சொல்லி நிராகரிக்கிறவங்க தான் அதிகம். நம்ம மதிப்பு என்னன்னு நமக்கு தெரிஞ்சா போதாதா? மத்தவங்களோட பாராட்டுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தா நாம செய்ய வேண்டியதை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி செய்யவே முடியாது. நாம செய்யறது சரியா தப்பான்னு நம்ம மனசுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். அதுதான் நமக்கு நாமே கொடுத்துக்கிற பாராட்டு. நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்களை கூட நோட் பண்ணி நமக்கு நாமே you are great அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம மனசு மத்தவங்களோட பாராட்டுக்காக ஏங்காது. என்னைக்காவது நீங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்காக உங்களை நீங்களே பாராட்டிருக்கீங்களா? என்னது இல்லையா? அப்போ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உடனே கமெண்ட் செக்ஷன் போய் நீங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்காக உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. அது என்னங்கிறத சொன்னா நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல, அதுக்கு தான். அடுத்ததா, எல்லாருக்கும் நம்ம விளக்கத்தை கொடுக்கணும்னு தேவையில்லை. நம்மள உண்மையா புரிஞ்சுகிட்டவங்களுக்கு நம்ம செயலுக்கான விளக்கத்தை கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்காது. நம்மள தவறா புரிஞ்சுகிட்டவங்களுக்கு என்னதான் தெளிவான முறையில சரியான விளக்கத்தை கொடுத்தாலுமே அது அனாவசியமான ஒண்ணுதான். ஏன்னா அதை அவங்க பொருட்படுத்தவே மாட்டாங்க. அதையும் மீறி நம்ம விளக்கத்தை கொடுக்கும் பட்சத்துல அது நிச்சயமா நம்ம மதிப்பை தான் குறைக்கும். சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம மௌனமும் புன்னகையும் தான் சரியான பதிலா இருக்கும். நம்மளை குறை சொல்லி தேவையில்லாத வீண் வதந்திகளை பரப்பும் நபர்கள்கிட்ட நம்ம பதில எப்போதுமே செயல் மூலியமா தான் காட்டணும். அதுக்கு சில காலங்கள் ஆகலாம். ஆனா அந்த பதில் நம்மளை குறை சொல்றவங்களுக்கு சரியான பதிலடியா இருக்கும். நம்ம அமைதி தான் நம்மளோட சக்தி. அந்த ஆற்றலை தேவையில்லாத குறைகளுக்காக நாமளே குறைச்சிக்க வேணாம். இந்த ஒரு விஷயம் கரண்ட் சினாரியோல யாருக்கு பொருந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு இந்த பாயிண்ட்டை படிக்கும்போது ஒருத்தரோட ஞாபகம் வந்துச்சு. நீங்களும் அவரை தான் நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அவரோட பேரை டைப் பண்ணுங்க. அடுத்ததா, உங்களை வேண்டான்னு நிராகரிக்கிறவங்க பின்னால போகாதீங்க. அது கண்டிப்பா நம்ம மதிப்பை குறைச்சிடும். நம்ம மேலையும் நம்ம செய்யற செயல்கள் மேலையும் மரியாதை வைங்க. அதுவே உங்க மரியாதைய உயர்த்தி கொடுக்கும். நம்மளை புரிஞ்சுக்காதவங்களுக்கான பதில இந்த காலமே அவங்களுக்கு புரிய வைக்கும். அப்போ அவங்க தான் உங்க பின்னாடி வருவாங்க. இப்ப சொல்லுங்க, உங்க மதிப்பு யார் கையில இருக்கு? உங்க கையில தானே.
அடுத்ததா, கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. என்னதான் நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொன்னாலும் இப்ப இருக்க காலகட்டங்கள்ல யாரையும் முழுசா நம்பவும் முடியாது, நம்பாம இருக்கவும் முடியாது. ஒருத்தர் மேல நம்பிக்கை வைக்கிறது தப்பில்ல. ஆனா நம்ம மண்டைக்குள்ள இருக்க மூலக்காரனுக்கு ஏற்ற சில விஷயங்களை கூட யோசிக்காம அடுத்தவங்க சொல்றத பூம்பு மாடு மாதிரி அப்படியே தலையாட்டுறது தான் தப்பு. இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி நம்பணும், ஆனா நம்ப கூடாது. என்னம்மா இப்படி குழப்பறியேன்னெல்லாம் யோசிக்காதீங்க. இது ரொம்ப சிம்பிள். ஒருத்தர் சொல்றத ஒரு சஜஷனா நம்ம கேட்கலாம். ஆனா அது சரியா தப்பான்னு முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பை நம்ம மூலக்காரங்கிட்ட தான் கொடுக்கணும். தலைவன் சொல்றது தானே தொண்டர்கள் கேட்கணும். நம்ம தலைக்குள்ள இருக்கானே, அப்ப அவன் தானே தலைவன். அப்போ அவன் சொல்றது தானே நாம கேட்கணும். சோ இனி யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பாம இந்த மூலக்காரனுக்கு கொஞ்சம் வேலை கொடுத்து பாருங்க. அடுத்ததா, மத்தவங்களை குறை சொல்றதோ இல்ல வீண் பழி போடுறதோ கூடாது. தப்பு செய்யறதுக்கு தைரியம் இருக்குன்னா செஞ்ச தப்ப ஒத்துக்கிறதுக்கும் தைரியம் இருக்கணும்ல. நாம பண்ண தவறுகளை மறைக்க மத்தவங்களை எப்போதுமே பகடக்காய யூஸ் பண்ணக்கூடாது. நாம செஞ்ச செயலுக்கு நாம தானே பொறுப்பேத்துக்கணும். அப்பதான் நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கையும் மரியாதையும் ஏற்படும். நம்ம தவறு செஞ்சிட்டோங்கிற பட்சத்துல அந்த இடத்துல மன்னிப்பு கேட்கறதுக்கும் தயங்க கூடாது. நீங்க உங்க லைஃப்ல என்னைக்கோ செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே கமெண்ட் செக்ஷன் போய் சாரின்னு டைப் பண்ணுங்க. இது உங்க மனசுக்குள்ள இருக்க கில்ட்டி ஃபீலிங்கை போக வச்சிடும். அடுத்ததா, எல்லா இடங்கள்லயும் மன்னிப்பு கேட்காதீங்க. என்னம்மா இப்பதான் மன்னிப்பு கேளுன்னு சொன்ன, அதுக்குள்ள மன்னிப்பு கேட்காதன்னு சொல்றியே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இருங்க இருங்க, ஃபுல்லா கேட்டுட்டு அப்புறமா யோசிங்க. நாம தப்பு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்கலாம். ஆனா மத்தவங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் அந்த பழிய நாம ஏத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்கணுங்கிற எந்த அவசியமும் இல்ல. அது மட்டும் இல்ல, நாம சும்மாவே எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மேல இருக்க மரியாதை குறையிறது மட்டும் இல்லாம நம்மள உதாசீனப்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கருத்துக்களை சொல்றதுக்கும் நம்ம உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கும் நமக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. அதை மத்தவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மன்னிப்புங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. இப்படி அடிக்கடி யூஸ் பண்ணும்போது அந்த வார்த்தைக்கான மரியாதையே போயிடும். அந்த வார்த்தைக்கே மரியாதை இல்லைன்னா நமக்கு மட்டும் எப்படி மரியாதை கிடைக்கும்? அதனாலதான் சொல்றேன், யாருக்காகவும் நம்ம தன்மானத்தை குறைச்சிக்க வேண்டாமே. அடுத்ததா, எந்த புகழ்ச்சிக்கும் மயங்காதவங்களா இருக்கணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா புகழ்ச்சிக்கு மயங்காத மனிதர்களே இல்ல. உண்மையாவே நம்மள யாரு மனப்பூர்வமா பாராட்டுறாங்க அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். சிலர் நம்ம கிட்ட ஏதோ காரியம் ஆகணுங்கிறதுக்காக நம்மள புகழ்ந்து பேசுவாங்க. அந்த மாதிரியான காரியவாதிகள் எப்போதுமே டேஞ்சரான ஆட்கள். ஏன்னா அந்த மாதிரியான ஆட்கள் நம்மள பாராட்டும் போது நமக்கு உச்சி குளிந்துரும். நாமளும் அவன் நம்மள பாராட்டிட்டானே அப்படின்னு நினைச்சு எதை பத்தியும் யோசிக்காம அவனுக்காக சில காரியங்களை செஞ்சு கொடுப்போம். கடைசியில பிரச்சனைன்னு வரும்போது நம்மள கை காட்டி விட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆயிடுவான். அதனாலதான் எப்போதுமே யார் நம்மள பாராட்டினாலும் தன்னடக்கத்தோட இருக்கணும். அடுத்ததா, நம்ம மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது. இப்போ யார் நம்ம மன நிம்மதியை கெடுக்கணும்னு யோசிப்பாங்க? கண்டிப்பா நம்மள பிடிக்காதவங்களா தான் இருக்கணும். அந்த மாதிரியான ஆட்களை நம்ம கூடவே வச்சுக்கிட்டு சுத்துனா நம்ம நிம்மதி, சந்தோஷம், நமக்கு கிடைக்க போற வெற்றின்னு எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடும். அதனாலதான் எப்போதுமே அந்த மாதிரியான நபர்கள் கிட்ட இருந்து நாமளே கொஞ்சம் விலகி இருக்கணும். அது நமக்கு நாமே செஞ்சுக்க கூடிய ஒரு நல்ல காரியம்தான். நம்ம மனசுதான் நம்ம சொத்தே, அதை யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்க வேண்டாமே. நீங்க உங்க லைஃப்ல இந்த மாதிரியான ஆட்களை சந்திச்சிருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ரெட் கலர் ஹார்ட்டை போடுங்க. அடுத்ததா நீங்க யாரையாவது பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை முதல்ல கைவிடுங்க. ஒருத்தர் பண்ணதையே நாமளும் பதிலுக்கு அவங்களுக்கு பண்ணோம்னா அவங்களுக்கும் நமக்கும் பெருசா எந்த வித்தியாசமும் இருக்காது. ஒருத்தர் நமக்கு துரோகம் செஞ்சாலோ இல்ல ஏமாத்திட்டாலோ அவங்களுக்கு நாம கொடுக்கிற பதிலடி என்னவா இருக்கணும் தெரியுமா? அவங்கள முழுசா மறந்து நம்ம வாழ்க்கையில நாம முன்னேறி சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். இதுதான் பெஸ்ட் ரிவெஞ்சா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அது சரின்னு பட்டுச்சுன்னா லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்க. அடுத்ததா நீங்க அதிகப்படியான எதிர்மறையான வார்த்தைகளை யூஸ் பண்றீங்கன்னா முதல்ல அதை ஸ்டாப் பண்ணுங்க. பொதுவா நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பவும் கிடைக்கும். நீங்க எதிர்மறையான வார்த்தைகளை அதிகப்படியா பயன்படுத்தும் போது யாருமே உங்ககிட்ட பேசுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம மரியாதையும் குறையும். சோ எப்போதுமே பாசிட்டிவான வேர்ட்ஸ் பேசி பழகுங்க. இது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். எங்க ஒரு ட்ரையல் போலாமா? இந்த வீடியோ பத்தி பாசிட்டிவா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை காமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அடுத்ததா உங்களை பத்தி நீங்களே பெருமையா பேசுறத நிறுத்தணும். பொதுவா நம்ம கிட்ட யாராவது வந்து அவங்கள பத்தி அவங்களே ரொம்ப பெருமையா ஆஹா ஓஹோன்னு பேசுனா நம்ம மனசுக்குள்ள அவங்கள பத்தி என்ன நினைப்போம்? அச்சச்சோ அவன் சரியான பந்தா பார்ட்டிப்பா அப்படின்னு தானே நினைப்போம். அப்போ நாமளும் அதையே பண்ணும்போது மத்தவங்களும் நம்மளை பத்தி அப்படிதானே நினைப்பாங்க. இப்போ நாம ஒருத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணும்னா நம்ம அருமை பெருமைகளை பத்தி பேசுறத விட்டுட்டு நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்கள பத்தி நாலு விஷயமாவது நல்ல விஷயமா பேசணும். சில பேருக்கு எங்க எப்படி பேசணுங்கிறது கூட தெரியாது. இந்த பேச்சு திறமை இல்லாததாலேயே லைஃப்ல நிறைய சான்சஸ மிஸ் பண்ணிருப்பாங்க. நீங்களும் அதை ஃபீல் பண்றீங்க, எனக்கும் சரியா எப்படி பேசணுங்கிறது தெரிய மாட்டேங்குது அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா நம்ம சேனல்ல போன வாரம் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு கடைசியில என் கார்டில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா தேவையில்லாத கோவத்தை உடனே கைவிடணும். இது சொல்றது ரொம்பவே ஈஸி, ஆனா நடைமுறைப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் தெரியுமா? நானும் இந்த விஷயத்த ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னையும் மீறி சில சந்தர்ப்பங்கள்ல கோவம் வரும். அந்த மாதிரி சமயங்கள்ல ரிவர்ஸ்ல கவுண்ட் பண்றது, தண்ணி குடிக்கிறதுன்னு சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுவேன். அதுக்காக எங்கேயுமே கோவப்படவே கூடாதுன்னு சொல்ல வரல. தேவையில்லாத இடங்கள்ல நம்ம எமோஷன்ஸை கோவமா வெளிப்படுத்த வேண்டாங்கிறது தான் சொல்றேன். ஒருத்தர் நம்ம மேல வீண் பழி போட்டாலோ இல்ல தேவையில்லாத விமர்சனங்களை முன் வச்சாலோ தான் நமக்கு அதிகப்படியான கோவமே வரும். அதுக்காக நாம அந்த இடத்துலயே ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளை அழிக்கிறதுக்காக எதிரிகள் பயன்படுத்தும் ஆயுதமே நம்மளை ட்ரிகர் பண்ணி கோவப்பட வைக்கிறது தான். அதை நாம புரிஞ்சுக்கும் போது மௌனம் தான் நம்ம பதிலா இருக்கணும். அப்போதான் நம்ம எதிரிய தோக்கடிக்க முடியும். அடுத்ததா, முடிஞ்சு போன ஒரு விஷயத்த பத்தி நீங்க திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? பாஸ்ட் is past தானே. நீங்க பாஸ்ட பத்தி யோசிக்கிறதுனால ஃபியூச்சர்ல ஏதாவது மாறப்போகுதா என்ன? நம்ம கடந்த கால பாடத்துல இருந்து கத்துக்க வேண்டிய அனுபவங்களை மட்டும் கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இதையும் மீறி இல்ல இல்ல நான் பழைய விஷயத்த பத்திலாம் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க அடம் பிடிச்சிங்கன்னா, கதை கேளு லிட்டில் ஸ்டோரின்னு நமக்கு இன்னொரு சேனலும் இருக்கு. அதுல கடந்த காலங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்காகவே ஒரு ஸ்பெஷலான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை போய் பாருங்க, கண்டிப்பா உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். இப்போ கடைசியா நம்ம பார்க்க போறது போதுங்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிறது. எதுவுமே இல்லைங்கிற மனநிலை நம்ம மதிப்பை தான் குறைக்கும். நம்ம கிட்ட இருக்கிறது போதுங்கிற மனப்பக்குவம் வந்தாலே நம்ம மதிப்பும் தன்னால உயரும். நம்ம கிட்ட இல்லாத விஷயங்களை நினைச்சு புலம்புறத விட்டுட்டு இருக்கிற விஷயத்துக்காக இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த கடவுளுக்கும் நம்ம எவ்வளோ வேணாலும் நன்றி சொல்லலாம். இப்படி போதும் நினைக்கிற மனசும் கிடைச்சதுக்கு நன்றி சொல்லணுங்கிற நன்றி உணர்ச்சியும் இருந்தாலே போதும். நம்ம மரியாதையை தேடி எங்கேயும் போக வேண்டாம், அது நம்மளை தேடி தானாவே வரும். இப்போ நீங்க உங்க கிராட்டிடியூட வெளிப்படுத்தும் விதமா இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு தேங்க்யூன்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. தன்மானங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அதை வெளியில இருந்து யாரும் நமக்காக கொடுக்கலாம் முடியாது. சோ நீங்க நீங்களா இருங்க, அது உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்கும். இப்படியெல்லாம் நம்ம நடந்துகிட்டா நம்ம மேலேயே நமக்கு மரியாதை வரும். காலப்போக்குல மத்தவங்களுடைய மரியாதையையும் தானே இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.